இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் மாபெரும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பாக திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் 311இல் 20,000 ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய திமுக அரசின் நிலையை கண்டித்து மாபெரும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜே. ராபர்ட், மாவட்ட தலைவர் ரா. குமரேசன், மாவட்ட செயலாளர் ஞா. ராஜேஷ்குமார், மாவட்ட பொருளாளர் மு. குகனேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் சி. நாகலிங்கம் மற்றும் வட்டார பொறுப்பாளர்கள், மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
16 ஆண்டுகளாய் போராடி போராடி உடலால் தளர்ந்தாலும் உறுதி மட்டும் குறையவில்லை. உள்ளம் கூட மாறவில்லை. 16 ஆண்டுகளாய் போராடி போராடி உடலால் தளர்ந்தாலும் உறுதி மட்டும் குறையவில்லை. உள்ளம் கூட மாறவில்லை. கடலிலே போட்டாலும் கட்டு மரத்தில் திரும்ப வருவோம். கடலிலே போட்டாலும் கட்டு மரத்தில் திரும்ப வருவோம். வேண்டாம், மறக்க வேண்டாம். கரம் பிடித்த ஆசிரியர்களை இழக்க வேண்டாம், இழக்க வேண்டாம். கரம் பிடித்த ஆசிரியர்களை இழக்க வேண்டாம், இழக்க வேண்டாம். எதிர்காலத்தை உருவாக்கும், எதிர்காலத்தை உருவாக்கும். நாங்கள் வீதியிலே நிற்கிறோம். நாங்கள் வீதியிலே நிற்கிறோம்.
விடியல் அரசே, விடியல் அரசே.
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
விடியல் அரசே, விடியல் அரசே.
விடியல் அரசே, விடியல் அரசே.
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
இப்படை ஓயாது.
இப்படை ஓயாது.
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
இப்படை ஓயாது.
இப்படை ஓயாது.
வெற்றி கிட்டும் வரை ஓயாது.
வெற்றி கிட்டும் வரை ஓயாது.
எதுவரைக்கும் போராட்டம்?
எதுவரைக்கும் போராட்டம்?
வெற்றி கிட்டும் வரை போராட்டம்.
வெற்றி கிட்டும் வரை போராட்டம்.
எதுவரைக்கும் போராட்டம்?
எதுவரைக்கும் போராட்டம்?
வெற்றி கிட்டும் வரை போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டத்திற்கு இடையில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜே. ராபர்ட் செய்தியாளர்களை சந்தித்தார்.
1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு ஊதியம் என்றும், 1/6/2009க்கு முன் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு ஊதியம் என்றும், அதாவது 1/6/2009க்கு முன் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு 8,370 ரூபாய் அடிப்படை ஊதியம் என்றும், அதற்கு பின் நியமிக்கப்பட்டவர்களுக்கு 5,200 ரூபாய் அடிப்படை ஊதியம் என்றும் இருவேறு ஊதியங்களை நிர்ணயித்தனர். இந்த ஊதிய முரண்பாடு தமிழக அரசில் தான் அதிகமாக ஏற்பட்டது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இவ்வளவு ஒரு பெரிய ஊதிய முரண்பாடு ஏற்படவில்லை. தமிழகத்திலும் மற்ற ஊதிய பிரிவினருக்கு, மற்ற பிரிவினருக்கு அனைவருக்குமே இந்த ஊதிய முரண்பாடுகளை சரி செய்து விட்டார்கள். இதை செய்ததும் இப்போது இருக்கிற அரசு திமுக அரசு தான். அப்போது இருந்து 16 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறோம். கடந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க மாட்டீர்கள், உங்களுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம் என்று வெளிப்படையாகவே சொன்னார்கள். அப்போது எங்களுடைய கடுமையான போராட்டத்தின் போது தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய கரங்களை பற்றி திமுக கழக ஆட்சி அமைந்தவுடன் உங்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் என்று 2 முறை நேரடியாக வந்திருந்து களத்திற்கு வந்து வாக்குறுதி கொடுத்தார். சொன்னபடி பரப்புரையில் அனைத்திலும் 20,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எங்களுடைய ஊதிய முரண்பாடு துளி அளவு கூட களையப்படவில்லை. இன்றைக்கு அந்த ஊதிய முரண்பாட்டுடைய அவலம் எந்த நிலைமைக்கு போய் உள்ளது என்பதை இதை பாருங்கள். ஒரு 8ஆம் வகுப்பு படித்த, ஒரு 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட ஒரு ஓட்டுநருக்கு அவருடைய சொந்த மாவட்டத்தில் பணி கிடைக்கும். அவருக்கு அடிப்படை ஊதியம் 19,500 ரூபாய். இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக 2547 பேர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு 20,600 ரூபாய். இவர்கள் அந்த சொந்த மாவட்டத்தில் சொந்த இடங்களில் பணிபுரிவார்கள். ஒரு இடைநிலை ஆசிரியர் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டய படிப்பு, அதற்கு மேல் தகுதி தேர்வு, தகுதி தேர்வு பத்தவில்லை என்று இப்ப நியமன தேர்வு, இதில் அனைத்திலும் முதன்மையாக வந்தும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி 20,600 ரூபாய் அடிப்படை ஊதியத்தில் வாழ்வதா அல்லது சாவதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. தகுதியான ஆசிரியர்கள் வேண்டும், அதிலும் இன்னும் சிறப்பான தகுதியாக ஆசிரியர்கள் வேண்டும் என்று மட்டும் அரசு ஆசைப்படக்கூடாது. அவருடைய வாழ்வாதாரத்தை குறைந்தபட்சம் சரி செய்ய முற்பட வேண்டும். எத்தனை முறை ஏமாற்றுவீர்கள்? 1/1/2023 அன்று முதல் அறிவிப்பே தமிழக முதல்வரின் முதல் அறிவிப்பு இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு களைவது குறித்து 3 நபர்கள் ஊதிய குழு அமைக்கப்படும், 3 மாதத்தில் முடிவு எட்டப்படும் என்றார்கள். என்று 3 வருடங்களாக போகிறது.
மூன்றே மூன்று முறைதான் அந்த குழு கூடியுள்ளது. குழு போட்டு குப்பையில் போடுவதற்காக அல்ல. தயவு செய்து நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களிடம் வேண்டுகோள் வைப்பது, எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாட்டை களைந்து கொடுங்கள். இன்றைக்கு நடப்பது சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு செப்டம்பர் மாதம் நாங்கள் மிகப்பெரிய அளவிலான தமிழகம் முழுவதும் மாணவர் நலன் பாதிக்கப்படாத அளவில் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு தயாராகவும் அதற்கு ஆயத்தமாக தான் இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் 35 மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. எங்களை மீண்டும் சிறைச்சாலைக்கு தள்ளுவதும் எங்களுடைய போராட்ட களத்தை எங்களுக்கு தள்ளுவதும் தமிழக முதல்வர் அவர்களின் கையில் உள்ளது. தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் எங்களை போராட்ட களத்தில் தள்ளாதீர்கள். எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாட்டை நீங்கள் கரம் பிடித்து கொடுத்த அந்த ஊதிய வார்த்தையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தமிழக முதல்வர் அவர்கள் கரத்திலே உள்ளது. அடுத்த ஒரு போராட்டம் நடந்தால் அது முழுவதும் தமிழக முதல்வர் அவர்களும் அதிகாரிகளும் தான் காரணம் ஒழிய நாங்கள் காரணம் அல்ல. எங்களால் வாழ முடியாத அளவிற்கு மிக மிக மோசமான சூழ்நிலையில் நாங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறோம். எங்களோடு பணியில் சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான பேர் ஓய்வு பெற்று வெளியே சென்று விட்டார்கள். நேற்று ஒருவர் இறந்துள்ளார். அவர் குடும்பத்தை பார்த்தால் ஓட்டு வீடு கூட இல்லை அந்த இடத்தில். இத்தகைய வறுமை சூழ்நிலையில் தான் எங்களுடைய காலத்தை நாங்கள் கடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆசிரியர்களை அள வைப்பது ஒரு நியாயம் அல்ல. இதே நம்மளுடைய உங்களுடைய மூதையார்கள் என்று சொல்லக்கூடிய அண்ணாதுரை ஆசிரியர்கள் வகுப்பறையில் ஏங்கினால் நாடு நாளை தேங்கும் என்றார்கள். தமிழக அரசு அனைத்திலும் முதன்மையாக மாநிலமாக உள்ளது என்பது பெருமைக்குரிய விஷயம் அல்ல. அதற்காக அடித்தளமாக இருக்கும் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுகிறது. அதற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த கண்ணீரை துடைப்பதுதான் நியாயம், அதுதான் பெருமை. அரசு பள்ளிகள் ஒட்டுமொத்தமாக ஒரு சிறப்பான ஆசிரியர்கள் இனி கிடைக்கவே போக மாட்டார்கள். இந்த வேலைக்கு யாரும் வரமாட்டார்கள். அது போன்ற ஒரு மோசமான சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இது அரசு பள்ளிகளை மறைமுகமாக மூடுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். தகுதியான ஆசிரியர்கள் இந்த 20,600 ரூபாய் ஊதியத்தில் எப்படி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி நியமனம் பெறுவார்கள்? மத்திய அரசு கொண்டு வந்த அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம். மத்திய அரசு ஊதியத்தையும் கொடுக்க மாட்டோம், எங்களோடு பணிபுரிகிற ஊதியத்தையும் கொடுக்க மாட்டோம் என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய உயிரே போனாலும் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருப்போம். கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் இந்த சிறை நிரப்பும் போராட்டத்தை தவிர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். ஜே. ராபர்ட், இடைநிலை பதிவு ஆசிரியர் இயக்க மாநில பொதுச் செயலாளர். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.